சூப்பர் சான்ஸ், 58,000 ரூபாய் சம்பளத்தில் இந்து சமய அறநிலைத்துறையில் வேலை. விண்ணப்பிப்பது எப்படி? சென்னை நுங்கம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அலுவலகத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் 6 பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் இந்து மதத்தை பின்பற்றுபவராக இருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரை 1/7/2024 தேதியின்படி விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் 18 வயதும் அதிகபட்சமாக 32 வயதையும் கொண்டிருக்க வேண்டும். அரசாணை விதிகளின்படி ஆதிதிராவிடர், பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்தவர் 37 வயது வரை விண்ணப்பிக்கலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் 34 வயது வரை விண்ணப்பிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத சம்பளத்தை பொறுத்தவரை பே லெவல் 1 அடிப்படையில் 15,700 முதல் 58,100 வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் அல்லாது ஆஃப்லைன் முறையில் விண்ணப்பிக்க வேண்டும். hrce.tn.gov.in என்ற இணையதளத்தில் இருந்து விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்த பிறகு கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்ப வேண்டும். ஆணையர், இந்து சமய அறநிலைத்துறை, 119, உத்தமர் காந்தி சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 600034. விண்ணப்பங்கள் 28/5/2025 மாலை 5:45 மணிக்குள் அந்த முகவரிக்கு கிடைக்கும்படி அனுப்ப வேண்டும். பிறகு வரும் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட மாட்டாது.